இந்தியாவில் முதல் பயனாளிகள் ரெயில் இயக்கியதை நினைவுகூரும் வகையில் ஆண்டுதோறும் ரயில்வே வார விழா நடைபெற்று வருகிறது. இந்த நிகழ்வின் முக்கிய அம்சமாக ரயில்வே துறையில் சிறந்து விளங்கும் பணியாளர்களுக்கு அதி விசிஷ்ட இரயில்வே சேவ புரஸ்கார் எனும் விருது வழங்கப்படுகிறது. 69வது ரயில்வே வார விழா டெல்லியில் இன்று 21ஆம் தேதி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் ரயில்வே மந்திரி கலந்து கொண்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட பணியாளர்களுக்கு விருது வழங்கி அவர்களை கௌரவித்தார். தெற்கு ரயில்வே வெளியிட்ட தகவலின்படி, 2025ஆம் ஆண்டுக்கான அதி விசிஷ்ட ரயில்வே சேவ புரஸ்கார் விருதுக்கு தெற்கு ரயில்வேயிலிருந்து 8 ஊழியர்கள் தேர்வாகியுள்ளனர். இவர்களில் மதுரை கோட்டத்தைச் சேர்ந்த டிக்கெட் பரிசோதகர் எஸ். நந்தகுமார் இந்த விருதை பெற்றவர். இது தெற்கு ரயில்வேயின் பெருமை சேர்த்துள்ள ஒரு சாதனையாகும்.